வணக்கம். மதுரை திருப்பரங்குன்றம் மலை கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மதுரை மாறு கொண்டு மாறிக்கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறை வேடிக்கை பார்க்குறாங்க, இவ்வளோ பிரச்சனை வருது, ஆனால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியும் இந்து அமைப்புகளும் இது எங்கள் மலை கந்தர் மலை என்று சொல்லி நாங்கள் கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் ஒவ்வொரு தடவையும் தடுத்து போலீஸாரால் கைது செய்யப்பட்டு அதை நாங்கள் ஏதோ பிரச்சனை பண்ணுற மாதிரி அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரி, அது கொண்டு போனால் தான் அரசு அரசு சார்ந்த நிர்வாகிகள் அதிகாரிகள் எல்லாம் வந்து அதை பேசி முடிவு பண்ணட்டும்னு பார்த்தா இன்றைக்கி கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அனைத்து கட்சி நிர்வாகிகள், திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, தேமுதிக. என்னப்பா உங்களுக்கு கொஞ்சம் கூட நியாயமே தெரியாதா? இல்லை அறிவே கிடையாதா யாருக்கும்? என்ன சூழ்நிலை, என்ன நடந்துட்டு இருக்கு? கந்தூரி அவங்க சமைப்பதற்கு அனுமதி கொடுங்க, இந்த பாதையை வந்து அவங்க இஸ்லாமியர்கள் கொடுங்க, பின்னாடி இருக்க கா காசி விஸ்வநாதர் பாதையை திறந்து விட்டு அவங்கள தனியாக அனுப்புங்க. என்ன எங்கள் ஊரில் எங்கள் மலையில் எங்களுக்கு தனி பாதையா? இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம் இருக்குது? ஏன்னா எப்படினாலும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க ஒரு சிந்தனையில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இனிமேல் வரும் காலங்கள் அப்படி இருக்காது. அதுக்கு முதல் முத்தாய்ப்பாக பிப்ரவரி நாலாம் தேதி நீங்கள் இப்போ கையெழுத்து போட்டு எல்லாம் திருப்பரங்குன்றத்துக்கு வாங்க, மலைக்கு வாங்க, அன்னைக்கு நடக்க போகிறத பாருங்க. இது நான் வந்து உங்களை வந்து பயமுறுத்துறதுக்காக இதான் சொல்ல, எங்களோட உணர்வு எங்களோட பலம் என்னன்னு அன்னைக்கு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க, சரியா? நன்றி, வணக்கம்.